சாமி தேவர் அவர்கள் நினைவாக எம் அழகு விஜயா இருப்பு புதுக்கோட்டை குடும்பத்தார்கள் சார்பாக
தேனி மாவட்டம் போடிநாயக்கனூர்
திரு ரம்யா நினைவாக மலையான் காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை நாங்கள் எப்படியும் அடக்கிய தீரோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
சிவகங்கை மாவட்டம் முத்தம்பட்டி மறவர் நாடு ஐயன் துணையோடு SK Karuppan குழு வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு ஐந்தறிவு படைத்த ஒரு காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆறறிவு படைத்த 9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கி விட்டன,
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு ஐந்தறிவு படைத்த ஒரு காளையா?
ஆறறிவு படைத்த 9 வீரர்களா?
கட்டுடல் மேனியா?
கருமை நிற நாயகனா?
ஐயன் வளர்த்த காளையா?
ஐயாதந்த வீரமா?
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா?
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா?
வீரர்களே கள்ளம் காளைக்கா
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள்.
சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆற்றல் மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா? நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காலை நேரத்திலே கண்கொள்ளா காட்சி,
மதிய வேளையிலே மனமகிழும் ஆட்டம், மாலை நேர பொழுதிலே மனதிற்கினிமையான ஆட்டம், அதுதான் வடமஞ்சு விரட்டாம். மஞ்சு விரட்டார் நெஞ்சுக்குள் மனம் அணைக்கின்றது. இந்த புண்ணிய பூமியாம் வேலாங்குளம் மண்ணிலே காளையும் துடி துடிக்கின்றது. துடி துடிக்கின்ற காளைக்கு பெருமை சேர்த்திடவா? துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காலங்கள் கடந்து விட்டன.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம். யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம். யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம். யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை எம் முனிசாமி தேவர், வேலுசாமி தேவர் அவர் நினைவாக எம் அழகு விஜய் சார்பாக தேனி மாவட்டம் போடிநாயக்கனூர் ரம்யா நினைவாக மலையான் காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காளையினை நாங்கள் எப்படியும் அடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் உத்தம்பட்டி மறவர் நாடு ஐயன் துணையோடு SK கருப்பர்குழு வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம். யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினும் சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. காலை களம் அவிழ்த்து விடப்பட்ட 5 நிமிடங்கள் நிறைவுற்றது. மாட்டினுடைய உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே, காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு சரியாக 5 நிமிடங்கள் நிறைவுற்றது. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம். யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பாரம்பரியமும் பண்பாடு பெற்று வரலாற்று சிறப்புடன் ரசித்து பெற்ற வீர விளைந்த மண்ணாம் ராமநாதபுரம் மாவட்ட மண்ணிலே புண்ணிய பூமியாம் கமுதி வேலாங்குளம் கிராமத்தில் அல்வாய்த்துக் கொண்டிருக்கின்ற ஸ்ரீ அரிய நாச்சியம்மன், ஸ்ரீ சக்தி விநாயகர், ஸ்ரீ முருகன், ஸ்ரீ கருப்பணசுவாமி திருக்கோவிலினுடைய வைகாசி பொங்கல் திருவிழாவினை முன்னிட்டு தமிழரிய பாரம்பரிய வீர விளையாட்டான இந்த மாபெரும் வரலாற்று சிறப்புமிக்க வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியிலே தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை எம் முனியசாமி தேவர், வேலுசாமி தேவர் அவர்கள் நினைவாக எம் அழகு விஜய் இருப்பு புதுக்கோட்டை சார்பாக விஜயா இருப்பு புதுக்கோட்டை சார்பாக தேனி மாவட்டம் போடிநாயக்கனூர் திரு ரம்யா நினைவாக மலையான் காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காளையினை நாங்கள் எப்படியும் அடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் உத்தம்பட்டி மறவர் நாடு ஐயன் துணையோடு SK கருப்பர்கள் வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்பா. யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியினை உள்நாடு வாழ் மக்களுக்காகவும் வெளிநாடு வாழ் மக்களுக்காகவும் சமூக வலைதளமான யூடியூபில் நேரலை செய்து கொண்டிருக்கின்ற காளையார் கோவில் மாநகரை சேர்ந்த PK Media Prabhakaran Kalaikkoodam அன்பு சொந்தங்களுக்கு விழாக்குழு சார்பாக மனமார்ந்த நன்றிகளை உரித்தாக்கிக் கொள்கின்றோம். மேலும் இந்த வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சிக்கு சிறப்பான முறையில் புகைப்படம் எடுத்துக் கொண்டிருக்கின்ற புகைப்பட கலைஞர்களுக்கும் விழாக்குழு சார்பாக மனமார்ந்த நன்றிகளை உரித்தாக்கிக் கொள்கின்றோம். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம். யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். இதற்கு அடுத்தபடியாக வி வழிவீட்டால் அவர்கள் நினைவாக வி வழிவீட்டார்கள் சார்பாக வி சுசுவீந்திரன் அஜித்குமார் வேலாங்குளம் இருப்பு திருச்சி சார்பாக முதுகுளத்தூர் புலிப்படை மாநில செயலாளர் வழக்கறிஞர் முத்துராமலிங்கம் சார்பாக சிவகங்கை டவுன் கிரேட் காளி காளை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் வெள்ளியங்குன்றம் IKM Andisamy குழு வீரர்கள் ஆயத்தப்படுத்திக் கொண்டு விரைந்து மைதானத்திற்கு வந்திருக்கப்ப. IKM Andisamy குழு வீரர்கள் ஆயத்தப்படுத்திக் கொண்டு விரைந்து ஆடு நோக்கி வந்திருக்கப்ப.
எலக்ட்ரீஷியன் ஒருத்தர் வந்து சாப்பாடு அன்னதான பந்தலுக்கு போப்பா. எலக்ட்ரீஷியனுங்க தம்பி, எலக்ட்ரீஷியன் ஹலோ, எலக்ட்ரீஷியன் யாருப்பா இருக்காங்க? அங்கே அன்னதானப்பா, அங்கே சாப்பிட்ற இடத்துக்கு கிரைண்டர் போடணும், சுவிட்ச் போர்டு போடுறதுக்கு ஒரு ஆள் போங்க. இது ஜெனரேட்டர் போட்டு விட்டு கொஞ்சம் அங்கே ஒரு ஆள் அனுப்பியா.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினை சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம். தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 10 நிமிடம். கடைசி 10 நிமிடங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம். யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை இருப்பு புதுக்கோட்டை எம் முனியசாமி தேவர் வேலுசாமி தேவர்கள் நினைவாக எம் அழகு விஜயா சார்பாக தேனி மாவட்டம் போடிநாயக்கனூர் திரு ரம்யா நினைவாக மலையான் காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காளையினை நாங்கள் எப்படியும் அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் உத்தம்பட்டி மறவர் நாடு ஐயன் துணையோடு SK நண்பர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா, ஒரு காளையா 9 வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம். யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். தற்சமயத்திலே ஆடு களத்திலே கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காளை இருப்பு புதுக்கோட்டை எம் முனியசாமி தேவர் வேலுசாமி தேவர் அவர்கள் நினைவாக எம் அழகு விஜயா சார்பாக தேனி மாவட்டம் போடிநாயக்கனூர் திரு ரம்யா நினைவாக மலையான் காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா அறிவு மிக்க வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்பா. யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். அப்ப வெளியில போய் உட்காந்துருங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்க. உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்கம் மருந்த ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசை நிலை நாட்டிட மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா, மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
காலை நேரத்திலே கண்கொள்ளா காட்சி,
மதிய வேளையிலே வனமகிழும் ஆட்டம்,
மாலை நேரத்திலே மனதிற்கு இனிமையான ஆட்டா.
அதுதான் வடமஞ்சு விரட்டாம்.
மஞ்சு விரட்டாம் நெஞ்சுக்குள் மனம் அணைக்கின்றது.
இந்த புண்ணிய பூமியாம் கமுதி வேளாங்குளம் மண்ணிலே காளையும் துடி துடிக்கின்றது.
துடி துடிக்கின்ற ஒரு காலையா
துடிப்பு மிக்க 9 வீரர்களா,
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு இன்றைய வீரம்
நாளைய வரலாறு
அந்த வரலாற்றை பதிக்கப் போவது காலையா,
இல்லை காளையர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம். முடியும் என்பது மூலதனம்,
முடியாது என்பது கோழைத்தனம்.
வீரம் இல்லாருக்கு இக்களம் இல்லை.
வெற்றி பெறார்க்கு இக்களமும் எக்களமும் இல்லை.
இதில் வீரம் இல்லா நெஞ்சம் பயந்தோடும், வெற்றி இல்லா நெஞ்சம் துணிந்தாடும்.
இதில் வீரமும் வேகம் ஒரு சேர வெற்றி தொகையை பெறுவதற்கு
வீரர்களே தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 5 நிமிடம்.
லாஸ்ட் ஃபார் 5 நிமிட்ஸ், கடைசி 5 நிமிடம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக வழிவிட்டார் அண்ணன் முருகன் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 1001 சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழா குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா.
சிறப்பு மிக்க 9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
தற்சமயத்திலே ஆடு களத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காளை
எம் முனியசாமி தேவர் வேலுசாமி தேவர் அவர்கள் நினைவாக எம் அழகு விஜயா இருப்பு புதுக்கோட்டை குடும்பத்தார்கள் சார்பாக
தேனி மாவட்டம் போடிநாயக்கனூர் ரம்யா நினைவாக மலையான் காளை கடைசி 4 நிமிடம் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
கடை அந்த காளையினை எப்படியும் அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
சிவகங்கை மாவட்டம் உத்தம்பட்டி ஐயன் துணையோடு SK கருப்பர்களும் வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா? நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை. இந்த மாட்டிற்கு அண்ணன் வழிவிட்டார் முருகன் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 1001 சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசுதனை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள்.
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 3 நிமிடம்.
லாஸ்ட் பார் 3 நிமிட்ஸ், கடைசி 3 நிமிடம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள். அடுத்த சுற்று வீரர்கள் வாடிவாசல் வந்துருங்க. மதுரை மாவட்டம் வெள்ளியகுன்றம் IKM Andisamy குழு வீரர்கள் வாடிவாசல் வந்திருக்க. நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு இரு வெள்ளி ஆட்டமா,
பலவிழி நோக்கமாய் என பொறுத்திருந்த பார்ப்பா,
கொம்பால் மிரட்டுகின்ற காளையா,
அதை வம்புக்கிழுக்க துடிக்கின்ற வீரர்களா,
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா?
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா?
வீரர்களே சத்தமா இல்லை முத்தமா என்ன பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன.
இப்ப சப்ஜெக்ட் ஒன்னு சொல்ல வேணாம், தயவு செய்து அப்படியே உட்கார்ந்துருங்க.
சப்சூடா ஆரவாரம் பண்ணக்கூடாது, உட்கார்ந்துருங்க பேசாம. நேரங்கள் நெருங்கி
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 2 நிமிடம்.
லாஸ்ட் பார் 2 நிமிட்ஸ், கடைசி 2 நிமிடம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன. தற்சமயத்திலே ஆடுகளத்திலே கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை எம் முனியசாமி தேவர் வேலுசாமி தேவர் நினைவாக எம் அழகு விஜயா அவர் இருப்பு புதுக்கோட்டை கிராம குடும்பத்தார்கள் சார்பாக
தேனி மாவட்டம் போடிநாயக்கனூர் ரம்யா நினைவாக மலையான் காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை எப்படியும் அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு
சிவகங்கை மாவட்டம் உத்தம்பட்டி மறவர் நாடு ஐயன் துணையோடு SK கருப்பர்களும் வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
வழிவிட்டார் அண்ணன் முருகன் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 1001 சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு லாஸ்ட் ஃபார் 1 நிமிஷம், கடைசி ஒரே நிமிடம்.
கடைசி ஒரே நிமிடம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள். புதுக்கோட்டை இருப்பு எம் முனியசாமி தேவர் வேலுச்சாமி தேவர் நினைவாக எம் அழகு விஜயா குடும்பத்தார்கள் சார்பாக
தேனி மாவட்டம் போடி நாயக்கனர் திரு ரம்யா நினைவாக மலையான் காளை
வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது.
சிறப்பாக விளையாடிய வீரர்களுக்கு விழாக்குழு சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
சிறப்பு பரிசு வழங்கிய அண்ணன் வழிவிட்டார் முருகன்.